ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த அநியாயக்கார இஸ்ரேல், இந்த அப்பாவி பாலஸ்தீனிய பொதுமக்கள் மற்றும் அந்த கட்டிடங்களை, மருத்துவர் மருத்துவமனையை அநியாயமாக தாக்கக்கூடிய பல வீடியோக்களை தான் உங்களுக்கு இப்போ காமிக்க போகிறேன். அதை பற்றி தான் நான் விளக்கவும் போகிறேன். அதாவது ஹமாஸ் போராளிகள் வந்து கடுமையாக அவங்கள தாக்கிட்டு இருக்கிறாங்க இராணுவத்தை. அது மாற்று கருத்தில் பயங்கரமான தாக்குதல். அதை பற்றி நாளைக்கு நான் ஐந்து நாளுக்கு என்ன நடந்துன்னு முழுமையான வீடியோ போட போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு மிகவும் கவலையான பல வீடியோக்களை தான் சில காமிக்கிற விஷயத்தை மட்டும் காமிக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். அதாவது இன்றைக்கி ஒரு நாள் ஒரு நாள் நடந்த சம்பவங்களை மட்டும்தான் இன்றைக்கி நான் காமிக்க போகிறேன். தினம் தினம் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு பாருங்கள். அதாவது இன்றைக்கி வந்து அதாவது இன்றைக்கி இன்றைக்கி இரவில் வந்து அதாவது இருபதாம் தேதி, அதாவது வந்து அந்த இந்த பாருங்கள், அதாவது வந்து நம்ம தெற்கு காசால வந்து குவைத் ஹாஸ்பிட்டல் மீது தாக்குதல் பண்ணியிருக்கிறான் இந்த அநியாயக்கார இஸ்ரேலு. இது ஒன்று ஒன்று பார்க்க ரொம்ப, அது என்ன சொல்கிற மனசு, அதாவது நீங்கள் வந்து ரொம்ப இதானவங்க பார்க்காதீங்க, மன பலவீனமானவங்க பார்க்காதீங்க. இத்தனைக்கு நான் ரொம்ப கொடூரமான வீடியோ நான் காமிக்க போ போகிறதில்ல, சும்மா ஒரு சில வீடியோ மட்டும் தான் காமிக்க போகிறேன். இந்த பாருங்க, இது வந்து அங்கே வந்து பாம்பை போடுறான் அந்த குவைத் ஹாஸ்பிட்டல் அந்த வடக்கு காசால. இது வந்து ஓடுறாங்க எல்லாம். அது மாதிரி பார்த்தோன்னு சொன்னால் இதை முழுசானா இப்போ காமிக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் காமிப்பேன். அது மாதிரி பார்த்தோன்னு சொன்னால் அதாட மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஷூட்டிங் வேறு நடத்துகிறாங்க. இந்த இந்த இருக்குது பாருங்கள் வீடியோ, இது அந்த இந்த பாருங்கள் நியூ ஷூட்டிங் ஷூட்டிங் வேறு சுட்டு சுட்டு வேறு த இது பண்ணுறான். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே கிட்டத்தட்ட ரொம்ப, அதாவது ரொம்ப இதாக இந்த இந்த பாருங்க அதெல்லாம் காமிக்கிறாங்க. அந்த மக்கள் எல்லாம் அப்படியோ ஹா அதுவும் ஹாஸ்பிட்டல் இந்த பாருங்க தூக்கிட்டு ஓடுறாங்க. அதெல்லாம் காமிக்காங்க. ஹாஸ்பிட்டலில் யாராவது தாக்குதல் பண்ணுவாங்களா? ஆ அதாவது நம்ம சொல்லணும், ஒரு வீரன் என்ன பண்ணுவான், இன்னொரு வீரன்ட்டு தானே சண்டை போடுவான். நீ வந்து அமாசை தானே தாக்கு, நீ ஏன் இப்படி பொதுமக்களை தாக்குற இப்படி? அதாவது வந்து அந்த மக்கள் படக்கூடிய அவலங்களை பார்த்தா அவ்வளோ வேதனையாக இருக்கிறது. இந்த சாப்பாட்டுக்கு பாருங்க, இந்த நோம்பு கஞ்சி ஊற்றுறாங்க, அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி விட்றாங்க எல்லாத்துக்கும். அந்த மக்கள் உணவு இல்லாமல் படுற கஷ்டத்தை பாருங்கள். இதெல்லாம் நான் இன்னைக்கு உள்ள வீடியோ தான், இன்றைக்கி ஒரு நாள் இந்த இருபதாம் தேதி வீடியோ மட்டும்தான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பாருங்கள், நோம்பு கஞ்சி நோம்பு கஞ்சி ஊற்றுறாங்க எல்லாரும், பசி பட்டினி. நமக்கு வந்து அவங்க படுற கஷ்டத்தை பார்க்கும்போது அழுவ தான் வருது.
அது மாதிரி ஒரு சின்ன வயசு புள்ள, இதை பாருங்க, உணவுக்காண்டி அதை மூஞ்ச பாருங்க, உங்களுக்கு தெரியுதா? அவ்வளோ ஒரு வேதனையான சம்பவம். அந்த சாப்பாடு காண்டி போகுது, அதை வந்து கொஞ்சமாக ஊற்றி விடுவாங்க, கொஞ்சம் ஓட விட்டு காமிக்கிறதா கொஞ்சமாக போடுவாங்க, அதை கொண்டுக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போவோம். இந்த அளவுக்கு வந்து அந்த மக்கள் படக்கூடிய அவலங்கள். இன்றைக்கி மட்டும் பல தாக்குதல் பண்ணியிருக்கிறான். அதாவது நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், நீ வந்து இந்த பாருங்க, அந்த கொஞ்சம் காணு வாங்கிட்டு போகுது. அதாவது நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், நீ வந்து உனக்கு தெரியுமில்ல எவ்வளோ பெரிய இராணுவம், அவங்க சுரங்கப்பாதையை கண்டுபிடிச்சி அவங்களாலி நீ வந்து உன்னை அவங்க நேருக்கு நேராக உன்னை தாக்குறாங்க. அப்போ அவங்களாலி நீ யாரை தாக்கணும், உன்னை யார் தாக்கணும்? ஹமாஸ் அவங்கள தானே தாக்கணும், அல்கசாம் படி தானே தாக்கணும். அதை விட்டுட்டே இப்படி பொதுமக்களை போய் தாக்கிட்டு இருக்கிறான். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஏகப்பட்ட தாக்குதல். நான் சிம்பிளாக சொல்லிட்டு போகிறேன் ஊனை. இந்த இதெல்லாம் பார்த்தா அடிபட்டு கிடக்குறாங்க. அது மாதிரி பார்த்தோன்னு சொன்னால், நான் இது வந்து continues Israel fire fells in Jabalia refugee camp north in Gaza. வடக்கு காசாவில் வந்து தாக்குறாங்க. வடக்கு காசாவில் வந்து தெரியுதா, அகதிகள் முகாம்லேயே தாக்குறான். அதான் பெரிய கொடுமை. இதே அகதிகள் முகாம் எதையும் விட்டு வைக்க மாட்டாங்கிறான். மனிதாபிமானம் இல்லாமல் அரக்கன் ஆக்கிறானுங்க அகதிகள் முகாம். இந்த அவுட் நியூ, இந்த நியூ தாக்குதல் ஜபாலியாவில் தாக்குறாங்க. ஜபாலியா பகுதியில் நியூ தாக்குதல்னு சொல்லி இடிஞ்சு கிடக்குது பாருங்க கட்டடம் எல்லாம். இன்று ஒரு நாள், நான் திரும்ப திரும்ப அதான் சொல்கிறேன், இன்றைக்கி ஒரு நாள் நடந்தது தான் இவ்வளோ அநியாயக்கம். ஒரு இடிஞ்சு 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 கிடக்குது. நம்ம எல்லாம் இங்கே உணவு இங்கே பாருங்க அடித்து அடிபட்டு நம்ம எல்லாம் இங்கே நல்லா சாப்பிட்டுக்கிட்டு நிம்மதியாக படத்தை பார்த்துக்கிட்டு மீசை கேட்டுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம். ஜபாலியா காசா அதே தான். இதை பாருங்க, I D F destroyed fifty six buildings at once in Shejaiya eastern Gaza in morning. அதான் ஈஸ்டர்ன் காசா, கிழக்கு காசால பாருங்க ஐம்பத்தாறு பில்டிங்கை தாக்கியிருக்கிறாங்க கிழக்கு காசால. இதெல்லாம் இன்றைக்கு ஐம்பத்தி ஆறு பில்டிங். அதுக்கப்புறம் முழுசாக இப்போ பார்க்க முடியாது, நேரம் கடந்துருங்கிறதுக்காக தான் போகிறேன். இது ஒன்று, இஸ்ரேல் ஸ்டிக் பாம்புடைய ஹோம் டேர் அல்ஃபலா சென்ட்ரல் காசா, வடக்கு காசால வந்து போட்டு ஒரு வீடியோ தகர்த்து எறிவாங்க, தகர்த்து எரிஞ்சிருப்பான். இதை வந்து நம்ம முழுசாக இப்போ பார்க்க முடியாது. நம்ம நிறைய நியூஸ் பார்க்கறனால ஒரு நாள் நியூஸ் தான். ஒரு பெண்மணி, you you witness the cries of Gaza woman who survived attack, O world O world where are you, உலகமே நீ எங்கே இருக்கிறா? அதாவது வந்து அந்த தாக்குதல்லேருந்து தப்பித்து வந்த ஒரு பெண்மணி கத்துறாங்க அப்படியோ.
அதாவது இவங்க வந்து அந்த இதில் அந்த தாக்குதல்லேருந்து தப்பிச்சு வந்தவங்க வந்து அழுகுறாப்புல, ஓ வேர்ல்டு உலகமே வேர் are you அப்படின்னு சொல்லி அந்த அழுகுறாங்க. அப்படியே நம்மளாம் பார்க்கவும் முடியல. ஒவ்வொரு சம்பவத்தையும் பார்த்துட்டு நமக்கே இதாயிடுச்சு. ஏன்டா நீ ஏன்டா இப்படி கோழை ஆயிக்கிற, வீரனாக இருந்தால் நீ நேரடியாக அம்மா சைடில் தாக்கணும் என்ன. இந்த அடுத்து அடுத்து பார்த்தோம்னா இன்றைக்கு ஒரு நாளையில் தான் உழவும். அதை விட கொடுமை இந்த இவன் என்ன சொல்கிறான் பாருங்க. இந்த இவனை பார்த்துக்கங்க என்ன சொல்கிறான். இவன் ஒரு பத்திரிகையாளர் என்ன சொல்கிறான் பாருங்க. இஸ்ரேல் இவன் என்ன, இவன் பேர் என்னது, இவன் என்ன சொல்கிறான், we should have killed at least one lakhs Gazans Gaza fine அப்படின்னா இந்நேரம் இஸ்ரேல் வந்து ஒரு லட்சம் காசா மக்களை கொன்று இருக்கணும் அப்படிங்கிற அயோக்கிய பையன். எவ்வளோ ஒரு மோசமான அங்கே உள்ள என்ன ஒரு லட்சம் பேரை கொன்று இருக்கணும், இதுவரை இருபதாயிரம் பேர் தானே கொண்டுட்டீங்க அப்படிங்கிறான் அங்கே உள்ள பத்திரிகையாளர். A Palestine child lost his father by an air strike Khan Yunis city. Khan யூனிவர்சிட்டியில் அதாவது அந்த தகப்பனை இறந்து அந்த புள்ள வந்து இந்த பாருங்க, இதெல்லாம் நான் காமிக்கக்கூடாது. அதாவது ரொம்ப பெரிய இதெல்லாம் நான் காமிக்கல, இன்னும் மோசமெல்லாம் காமிக்கிறேன். அதாவது தகப்பனை இறந்துட்டு அப்படியே அழுவுது அந்த புள்ள. I D F bombing Gaza tonight, நேற்று நைட் அதிகமான இது. இந்த இன்னொரு வீடியோலாம் இங்கே நான் காமிக்கல. அதை ஒரு குழந்தை வந்து அதெல்லாம் தப்பு வந்து காமிக்கக்கூடாது சொல்லி அதெல்லாம் காமிக்கலை. இந்த மாதிரி நைட்டில் அது மாதிரி அதிகமாக தொடர்ந்து தாக்குதல் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது வந்து ரொம்ப த அநியாயத்தில் உச்சக்கட்டத்தில் இருக்கிறான். ரொம்ப நம்ம உண்மையிலேயே நம்மளாம் ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போது கண்ணீர் விடுறோம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அநியாயத்தில் ரொம்ப அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இதுக்கெல்லாம் யார் காரணம்? இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தா இந்த அமெரிக்காங்கிற நாடு தான். இந்த ட்ரம்ப்பு டபுள் கேம் ஆடுறாரு. ட்ரம்ப்பு ஒரு பக்கம் பேசுகிற மாதிரி பேசுறது, ரொம்ப பொதுமக்களை கொல்லாத கொல்லாதன்னு சொல்லி, ஒரு பக்கம் இவன் எல் ஆதரித்து ஐநாவில் கூட ஒரு தீர்மானம் கொண்டு வர முடியலை. அதுக்கு எதிராக அவன் போர் நிறுத்தினா அதெல்லாம் வேணாங்கிறது, முழுக்க முழுக்க அவனுக்கு ஆதரவாக எல்லாத்தையும் கொடுக்குறது, போர் ஆயுதங்களாக இருக்கட்டும் பணமாக இருக்கட்டும், முழுக்க முழுக்க அமெரிக்கா தான் காரணம் இதுக்கு. அந்த மக்களை கொண்டு குளிக்கிறது மொத்தமாக எல்லாத்தையும் அமெரிக்கா நினச்சா ஒரு நிமிஷத்தில் நிப்பாட்டிடலாம். ஒரு பக்கம் வேணாம் வேணான்னு டபுள் கேம் வேணாம், இந்த பக்கம் தாக்குறது. அது மாதிரி அரபு நாடுகள் அரபு நாடுகள் என்னடா செய்கிறீங்க? இதை பார்த்து நாடா உங்களுக்கு ஒரு இதுவே வராதா, ஈவிரக்கமாக வராதா? அவங்க மேலே தாக்குதல் பண்ண மாட்டாங்கிறா. அவ்வளோ பணத்தை வச்சுக்கிறா, இராணுவத்தை வச்சுக்கிறா. அவனை தாக்கு சரி தாக்குதல் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏமன் ஹவுத்தி படை என்ன பண்ணுது? அவங்க கப்பலை வர விடாமல் இன்றைக்கி அவனை ஆட்டம் காமிக்கிறான், பயங்கர மண்டை காஞ்சி உட்காந்துக்கிட்டு இருக்கிறான். ஆனால் இன்றைக்கி என்ன நடக்குது? யூஏயில் என் பக்கமாக போங்க அப்படிங்கிற மாதிரி அவன் பக்கமாக போகிறதுக்கு தான் இஸ்ரேல் வந்து வரப்போகிறான். கொஞ்சம் லேட் ஆகும். நான் என்ன ஏன்டா நீ போகிறத புரிய மாட்டேங்கிறா. அவன் எவ்வளோ ஹவுத்தி யார் என்ன என்ன சொல்ல, ஹவுத்தியாக இருக்கட்டும், ஹிஸ்புல்லா இருக்கட்டும், ஈரான் இருக்கட்டும், சப்போர்ட் பண்ணுறலாம் சியா முஸ்லீம். நீங்கள் பாலஸ்தீன சன்னி முஸ்லீம். அவங்க அவங்க நீங்களே சன்னி முஸ்லீம் தான் அரபு நாடுகளா, உங்களுக்கு ஏன்டா ஒன்றுமே வர மாட்டேங்குது? அவங்க கூட ஈவு இறக்கப்படுறாங்க. அவன் பாரு அடிக்கிறான் ஹிஸ்புல்லாங்கிட்டு, ஏன் சும்மாவா எதுக்கு அடிக்கிறான்? நீ ஏன் அவங்கள அடிக்கிறான்? அப்பாவி பாலஸ்தீனா அடிக்கிறான். இத்தனைக்கும் அவன் வே என்ன சொல்கிறேன், அவன் சியாவை இருந்து கூட அவனுக்கு எவ்வளோ கோவம். நீங்கள் ஏன் இப்படி இருக்கிறிய? எவனுக்கு சரி அவன் விடாம வைக்கிறான்ல எந்த கப்பலையும். அது மாதிரி நீங்கள் யூஏஇ எதுக்கு நீங்கள் என்ன போகிற எல்லாம் சொல்லுங்கள், என் பக்கம் எந்த வர்த்தகமும் தேவையில்லை, எல்லாத்தையும் ஒழுங்கு அதையா செய்கிறீங்களா? போகிறத புரிய மாட்டேங்கிறீங்க. எல்லாரும் வர்த்தகமே கிடையாது, உங்களோட எந்த ஒரு உத உறவும் கிடையாது. இந்த இன்னைக்கு வந்து மலேசியாவில் அறிவிச்சிக்கிறாப்புல, உன் கப்பலுக்கு கப்பல் எதுவும் இங்கே நிற்கக்கூடாது போங்கடான்னு சொல்லி அந்த மாதிரி ஏதாவது சொல்கிறீங்களா நீங்கள்? அவனுக்கு அவன் அப்போ தானே பயப்படும். ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு அழுத்தம் கொடுக்கணும்ல, எதுவுமே அவங்கள உதவி பண்ணாமல் கொள்ளலாம். இப்போ அந்த வழியாக வரப்போகுது. அப்போ காரணம் அரபு நாடுகள். இவங்க ஒரு பக்கம் நம்ம யோசிக்க தோணுது, இவங்க படுற கஷ்டத்தை பார்த்தா ஹமாஸ் கடுமையாக தாக்குறாங்க மாற்றுக்கிறதுல. அதை பற்றி நாளைக்கு ஒரு வீடியோ போடுவேன், அவங்க எந்த அளவுக்கு தாக்குறாங்கன்னு அஞ்சு நாள் வீடியோவை செம்ம அடி வாங்குறான், அது வேற கதை, அது நாளைக்கு போடுவேன். அதே சமயம் அக்டோபர் ஏழு தாக்குதல் கூட கொஞ்சம் யோசித்து பண்ணிக்கலாமோ, இவங்க நாட்டு விடுதலைக்காண்டி பண்ணாலும் கொஞ்சம் யோசிச்சுக்கலாம். முன்னாடியே இந்த மாதிரி தாக்குவாங்கன்னு தெரியும். இருபதாயிரம் பேர் இறந்து போயிருக்காங்க, நெருங்கிருச்சு. இதை யோசித்து அவங்க கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மக்களை பாதுகாக்கிற அளவுக்கு ஏதாவது செஞ்சுட்டு இதெல்லாம் பின்னு விளைவுகள் வரும், அடிப்பான்னு தெரிஞ்சு தெரியும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க எல்லாம் செட் பண்ணிட்டு தான் அவங்க தாக்கியிருக்கணுன்னு எனக்கு தோணுது, இவங்க படுற வேதனையை பார்க்கும்போது. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், இதில் அதிகம் நம்ம மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நாளைக்கு.